அன்பார்ந்த தனுஷ ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினேழுலிருந்து அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை. குரு பகவான் பார்த்த வரைக்கும் உங்களோட ராசிக்கே அதிபதி குரு பகவான் தான். தனுசு ராசிக்கு அவரோட ஆதிபத்தியம் பார்த்தீங்கன்னா ராசின்னு சொல்லக்கூடிய ஒன்றாம் இடம் மற்றும் சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடம். தனுசல தனுஷ ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து கெட்டு போகக்கூடாது. குரு பகவான் வந்துட்டு நல்ல நிலைமையில இருந்தாரோ அப்படின்னா வந்துட்டு நல்ல சூப்பரான வந்து பலன்களை செய்வார். குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுச ராசியை பொறுத்த வரைக்கும் பதினோராம் பாவத்தில் போய் உட்கார்றாரு. எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, பதினோராம் பாவத்தில் போய் உட்காந்துச்சுன்னா அது கெட்ட ஆதிபத்தியம் கொண்ட கிரகமாக இருந்தாலும் சரி நல்லது தான் பண்ணும் பண்ணணுங்கிறது விதி. அதான் வந்துட்டு ராமாயணத்தில் வரும் ஒரு கதை. இன் இந்திரஜித் அவன் வந்துட்டு ராவணனோட பையன். அவன் வந்து பிறக்கும் போது எல்லா கிரகத்தையும் கொண்டு போய் பதினோராம் இடத்துல நிற்கணும்னு ராவணன் வந்து கட்டளை போட்டானான். அதுலேயும் மெயினாக வந்து ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் அவர் போய் பதினோராம் இடத்துல நிற்கணும்னு போட்டாராம். பதினோராம் இடம் லாபஸ்தானம், அதில் போய் ஒரு கெட்ட கிரகம் நின்னா பாவத்தை கெடுக்கணும். ஆனால் சனீஸ்வர பகவான் பதினொன்று நின்னா ராஜயோகத்தை கொடுக்கணுங்கிறது விதி. என் சனீஸ்வர பகவான் மட்டும் இல்லை, எந்த கிரகத்தை பதினோராம் இடத்துல நின்னாலும் அது நல்ல பலனை தான் கொடுக்கணும். இன்னொரு ஒரு விதியும் இருக்குது ஜோதிடத்தில். குரு பகவான் வந்து தனித்து எந்த ராசியில தனித்து எந்த பாவத்தில் நின்னாலும் அந்த பாவம் வந்து கெட்டு போகணுங்கிறது விதி. ஆனால் இது பதினோராம் இடத்துக்கு மட்டும் விதி விலக்கு. குரு பகவான் பதினொன்றுல நின்னா அந்த பாவம் வந்து செழிச்சு நன்மையா இருக்கும் வந்து. அப்பேற்பட்ட குரு பகவான் எந்த பாவத்துல தனித்து நின்னாலும் கெடுக்கிற குரு பகவான் வந்து பதினோராம் பாவத்துல நிற்கும் போது மட்டும் முழு நல்ல பயனையும் செய்வார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா ஒன்று மற்றும் நாலாம் பாவம் அதுக்கு அதிபதியாக வர குரு பகவான் வந்து பதினோராம் பாவம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் நிற்கிறாரு. அவர் லாபஸ்தானத்தில் நின்று பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம்னு சொல்லக்கூடிய கலஸ்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் குழந்தைகள் ஸ்தானத்தை பார்க்குறாரு. மூணாம் பாவம்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானம், துணிச்சல் ஸ்தானத்தை வந்துட்டு குரு பகவான் பார்க்குறாரு. எல்லா ஆஸ்பெக்ட்லையும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சிங்கிறது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நல்லா தான் இருக்குது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கே அதிபதி குரு. உங்களோட சிந்தனை திறன் எதாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. வந்து மற்றவங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க.
எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கு வந்துட்டு ஒரு கிரெடிட்ஸ் எதிர்பார்ப்பீங்க. அதாவது தன்னை பணமோ காசெல்லாம் கிடையாது, ஒருத்தவன் தன்னை பாராட்டணும், தன்னை மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்ங்கிறது வந்து தனுஷ ராசிக்கிட்ட இயல்பாகவே இருக்கும். வந்து நாலாம் பாவம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடு வாகன யோகாஸ்தானம், வீடு கட்டுறது, அது மட்டும் இல்லாமல் வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலியமாக ஹெல்ப் கிடைச்சு, இல்லை அவங்களோட ஒய்ஃப் மூலியமாக அது மூலியமாக ஹெல்ப் கிடைச்சு, இல்லை கூட்டு தொழில் மூலியமாக ஹெல்ப் கிடைச்சு, அது மூலியமாக லாபங்கள் பெறணும் அப்படிங்கிறது விதி. அந்த லாபத்தை வந்துட்டு அவங்க தனிச்சு வச்சுக்க மாட்டாங்க, அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும் அமைஞ்சிருக்கிற விதி. தொழில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, அதுக்காக ஏதாச்சும் கட்டடங்கள் கட்டி அதை வாடகைக்கு விடுறது, அந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே தனுஷ ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி டக்கு டக்குன்னு அமைச்சு கொடுக்கும். லேண்டு வாங்குறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே தனுஷ ராசிக்கு அபரிவிதமாக அமையும். வந்துட்டு ஐந்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், கலஸ்திரஸ்தானம், இதெல்லாமே ரொம்பவும் பலமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தோட ஆசைங்கிறது ரொம்பவும் பரிபூர்ணமாக கிடைக்கும். குரு அப்படின்னு சொல்லும் போது ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஜனன ஜாதகத்தில் குரு நீச்சமாகி இருந்தார் அப்படின்னா இந்த குரு பயிற்சியில் கொஞ்சம் பலன்கள் மத்தியமமாக கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா பரிகாரமாக தட்சிணாமூர்த்தி சன்னதியில் போயிட்டு கருப்பு கொண்டக்கல்லை அதை வாங்கி சுண்டல் பண்ணி யாருக்காச்சும் கொடுக்குறதோ, இல்லை அவருக்கு மாலையாக அணிவிக்கிறதோ, இல்லை நெய் தீபம் ஏற்றுறதோ, இந்த மாதிரியான செயல்கள் பண்ணுறது. ரோட்டில் வயசானவங்க நடந்து போயிட்டுருக்காங்கன்னா கொஞ்சம் கையை பிடிச்சி கிராஸ் பண்ணி விடுறது, இல்லை வண்டியில் உங்கள் வண்டியில் அழைச்சிட்டு போய் கொஞ்சம் இறக்கி விடுறது, இல்லை உங்களோட பழைய ஆசிரியர்கள் அவங்கெல்லாம் நினைவுக்கு வந்து அவங்கள போய் நீங்கள் மீட் பண்ணிட்டு வர்றது, அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறது, குருமார்களோட ஆசீர்வாதம், ரொம்ப வயசானவங்களோட ஆசீர்வாதம், இதெல்லாமே கிடைக்கிறதுங்கிறது உங்களுக்கு ஒரு கிரெடிட்ஸு. அது வந்துட்டு உங்கள் இப்போ இருக்கிற குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது தொட்டு நல்ல ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வயசானவங்க யாராச்சும் உங்களுக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷனோ ஒரு ஆல்ட்ரேஷனோ உங்களுக்கு சொல்லுவாங்க வந்துட்டு, அதை நீங்கள் வந்துட்டு கேட்ச் பண்ணிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் வந்துட்டு. ஏன்னா அது இந்த குரு பயிற்சி சாதகமாக இருக்கிறது தொட்டு ஒரு குரு மூலியமாகவோ இல்லை உங்களுக்கு ஒரு வயசானவங்க மூலியமாகவோ இல்லை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் பீப்புள் அந்த மாதிரியான இருக்கிறவங்களோட மூலியமாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடச்சி அது மூலியமாக நீங்கள் வந்துட்டு லைஃப்பில் முன்னேறணும் அப்படிங்கிற விதிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால யூஸ் பண்ணிக்கோங்க இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும்.
ஆனால் இந்த டிசம்பர் மாதம் அங்கே பார்த்தீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் டிசம்பரில் வந்துட்டு சனி பகவான் தனுஷ ராசிக்குள்ளுக்க என்ட்ராரு. இங்கே தான் வில்லன் வந்துட்டு பிரச்சனையாக ஆரம்பிக்கிறாரு. இந்த நாலு மாதம் குரு பெயர்ச்சி சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவான் ராசிக்குள்ளே என்ட்ராகிறதுங்கிறது வந்துட்டு பாதகமான சூழ்நிலைகளையும் சாதகமான சூழ்நிலைகளையும் கலந்து கலந்து பண்ணும். ஏன்னா குரு நல்லவர், சனி கெட்டவர், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பலன் பண்ணுவாங்க. உங்களோட ஜனன ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அந்த கிரகம் ஜெயிக்கும். குரு வலுவாக இருந்தாருன்னா குரு ஜெயிச்சிருவார், இல்லை சனி வலுவாக இருந்தாருன்னா சனி ஜெயிப்பார். சப்போஸ் குரு வந்துட்டு வலுவாக இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு முதல்ல ஒரு செயல் வந்துட்டு செயலில் நடக்குமான்னு நம்பிக்கையாக இருக்காது. டபார்னு குரு வந்து கடைசியில் நடத்தி கொடுத்துட்டு போயிடுவார். சனீஸ்வர பகவான் வலுவாக இருந்தார் அப்படின்னா இந்த செயல் வந்துட்டு ரொம்ப நடந்துடும் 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 நீங்கள் நம்பிக்கையாக இருப்பீங்க. கடைசி டயத்தில் வந்து டபார்னு சனீஷ் வந்துட்டு கெடுத்து விட்டுருவார். அதனால் எது பண்ணுறதா இருந்தால் இந்த நாலு மாதத்துல ஜாஸ்தி டிசிஷன் எடுத்து ஒரு லெவலில் உட்காந்துக்கு செட் பண்ணிக்க பாருங்கள். ஏன்னா அடுத்த ரெண்டரை வருஷ காலகட்டங்கிறது சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியிலே நீடிக்கிறதுங்கிறதுனால செயல்பாடுகள் அவ்வளோவா சரியாக இருக்காது. ராகு கேது பயிற்சிங்கிறது அந்த அளவுக்கு நல்லா இருக்கிறதா சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாவது இடத்துலையும் எட்டாம் இடத்துக்கும் ராகு கேதுங்கிறது வந்துட்டு ஷிஃப்ட் ஆகிறதுங்கிறது நல்ல பலன் கிடையாது. இந்த நாலு மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுவும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கிறது, சனீஸ்வரனும் கொஞ்சம் ஒரு லெவலுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சியை யூஸ் பண்ணிட்டு இந்த நாலு மாதத்துல கொஞ்சம் நீங்கள் செயல்பாடுகள் எல்லாமே நகர்த்திட்டு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றும் சனீஸ்வரனோட சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்களோட செயல்பாடை வச்சும் பலன்கள் வந்து ரொம்பவும் மாறுபடும். அவங்களோட பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சிங்க வெறும் குருவை மட்டும் வச்சு ஏன்னா சொல்ல முடியாது. ஒன்பது கிரகங்களும் இருக்குது. ஒன்பது ப்ளஸ் ஒன்று மாந்தியும் சேர்த்து பத்து கிரகமும் இருக்குது. அந்த பத்து கிரகத்தோட செயல்பாடுகளும் தான் பண்ணும். குருவோட ஒரே ஒருத்தரோட செயல்பாடை மட்டும் வச்சு முழுமையாக கணிச்சிட முடியாது. அனைவரோட செயல்பாடையும் வச்சு நம்ம கணிக்கிற வார ராசி பலன், மாத ராசி பலன்கள்ங்கிறது தெளிவான உங்களுக்கு ஒரு சார்ட் மாதிரி உங்களுக்கு காட்டும் வந்துட்டு. அதை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.